அதே போல் தான் உங்களுடைய ராசிக்கு 8க்குரியவன் துலாம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் அவர் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறார். யாரெல்லாம் மகர ராசியில் கிட்டத்தட்ட சொந்த தொழிலில் ஒரு 7 மாத காலமாக 6-7 மாதமாக தொழிலை பண்ண முடியாத நிலைமைக்கு போயிட்டேன், தேவையில்லாமல் என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க, நிறைய பிரச்சனை பண்ணுறாங்க, என்னுடைய வருமானம் குறைஞ்சிருச்சு அப்படிலாம் வருத்தப்படுறீங்களோ, அந்த வருமானம் இனிமேல் என்ன ஆகும், மேலோங்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள். மகர ராசிக்காரங்களை நான் சொல்வது என்னென்னா, கிட்டத்தட்ட இந்த ஒரு 7 மாதத்தில் நீங்கள் ஆரம்பித்த தொழிலில் கட்டாயமாக பல விஷயங்களை கற்றுக்கலாம். ஆனால் பல விஷயங்களில் பொருளாதாரத்தில் லாக் ஆகிருப்பீங்க. உதவி செய்வது மூலமாக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துடாதா, அவங்க நல்லா இருந்தாங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வாழ்த்து சொல்லிட மாட்டாங்களா, இருக்கட்டும் அவங்க நல்லா இருக்கட்டும், நம்ம உதவி செய்வோம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் இந்த 2025 கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்னென்ன விஷயங்களில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30% என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதம் அப்படின்னே நம்ம ஃபஸ்ட்டு எந்த கிரகத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிடுவோம் அப்படின்னா சூரிய பகவானை தான் எடுத்துக்கிடுவோம். சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே உள்ள நுழையிறாரோ அந்த மாதமே தமிழ் மாதமாக கருதப்படுகிறது. இப்போ ஐப்பசி மாதம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா சூரியன் துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். அப்போ துலாம் ராசிக்குள்ளே சூரிய பகவான் நீசம் அடைவார் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. நீசபங்க ராஜயோகமும் ஆக போகிறார். இங்கே நீசம் மட்டும் ஆகலை, இந்த மாதத்தில் அவர் நீசபங்க ராஜயோகம் அடையக்கூடிய செயல்பாடுகள் இந்த வருடத்தில் நடக்கிறனால பல நேயர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் நடைபெற போகுது. மற்ற ஏனைய கிரகங்களும் இதுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க. இப்போ நம்ம உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மகர ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பெரிய பெரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறார். யார்? குரு பகவானும் கொடுக்க போகிறார், சூரிய பகவானும் கொடுக்க போகிறார். அதாவது ஒரு ஒரு இந்த விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, கெட்டவன் கெட்டிலும் கெட்டிலும் ராஜயோகம்னு ஒரு ஜோதிட பழமொழி இருக்குது. அதே போல் தான் உங்களுடைய ராசிக்கு 8க்குரியவன் துலாம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் அவர் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறார், மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார். யாரெல்லாம் மகர ராசியில் கிட்டத்தட்ட சொந்த தொழிலில் ஒரு 7 மாத காலமாக 6-7 மாதமாக தொழிலை பண்ண முடியாத நிலைமைக்கு போயிட்டேன், தேவையில்லாமல் என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க, நிறைய பிரச்சனை பண்ணுறாங்க, என்னுடைய வருமானம் குறைஞ்சிருச்சு அப்படிலாம் வருத்தப்படுறீங்களோ, அந்த வருமானம் இனிமேல் என்ன ஆகும், மேலோங்கும், தொழிலில் ஒரு ஏற்றம் வரும். நல்லா யோசிச்சு பாருங்கள். மகர ராசிக்காரங்களை நான் சொல்லுவது என்னென்னா, கிட்டத்தட்ட அந்த ஒரு 7 மாதத்தில் நீங்கள் ஆரம்பித்த தொழிலில் கட்டாயமாக பல விஷயங்களை கற்றுக்கலாம். ஆனால் பல விஷயங்களில் பொருளாதாரத்தில் லாக் ஆகிருப்பீங்க. உங்களுடைய உழைப்பை கொண்டு போய் அங்கே போய் மூலதனமாக போட்டு நீங்கள் அனுபவத்தை மட்டும்தான் கற்றுக்குருவீங்க. உங்களை போட சொன்னவங்க லாபத்தை கற்றுக்குருவாங்க. இதுதான் விஷயம். அப்போ இங்கே லாபம் யாருக்கு போகுது? நீங்கள் யாரை நம்பி ஒரு தொழிலை ஆரம்பிச்சிங்களோ அவங்களுக்கு லாபமும், நீங்கள் கஷ்டப்படுறது எல்லாமே உங்களுடைய இன்னும் அனுபவமாகவே போயிருக்கு. மகர ராசிக்காரங்கிற மாதிரி ஒரு அனுபவசாலிகள் யாருமே கிடையாது. எல்லா விஷயங்களிலும் நண்பர்கள்ட்ட, வேலையில், உறவுகள்கிட்ட, எல்லார்ட்டையும் அனுபவ பாடங்களை மட்டுமே நீங்கள் அதிகமாக கற்றுக்கிறீங்க. சிறு வயதிலேருந்து இந்த அனுபவ பாடம் உங்களுக்கு இருக்கும். யாருக்காக பிரச்சனைனா ஃபஸ்ட்டு உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள் எல்லாமே உங்களுக்கு தான் கால் பண்ணுவாங்க. உடனே நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுவீங்க. அது வந்து உங்களுடைய ப்ளஸ்ஸுங்க நீங்கள் நினச்சிக்கிறீங்க. மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, உங்கள் ப்ளஸ்ஸை யூஸ் பண்ணி உங்களை மைனஸ் ஆக்குறாங்க. இதுதான் ரியாலிட்டி. ஆனால் நீங்கள் அதை கண்டுக்கிறது கிடையாது. உதவி செய்வது மூலமாக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துடாதா, அவங்க நல்லா இருந்தாங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வாழ்த்து சொல்லிட மாட்டாங்களா, இருக்கட்டும் அவங்க நல்லா இருக்கட்டும், நம்ம உதவி செய்வோம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இதில் சில மகர ராசிக்காரங்க இதே ரொம்ப டெப்த்தாக போயிடுவீங்க. எப்படின்னா, உங்கள் கையில் 100 ரூபா இருந்துச்சுன்னா போகும்போது 10 பேருக்கு 10 10 ரூபா தானம் பண்ணிவிட்டு நீங்கள் போய் டீ சாப்பிட யோசிச்சுக்கிருப்பீங்க. அங்கே நீங்கள் டீ சாப்பிட ஒரு 10 ரூபா வச்சுருந்து நீங்கள் டீ சாப்பிட்டாலும் திரும்ப யார்ட்டையா ஒருத்தவங்க உதவி கேட்டு வந்துட்டாங்கன்னா இன்னொருத்தர் ஒரு பாக்கெட் வந்து கடனாக வாங்கி கூட உதவி செஞ்சிருவீங்க. இது இயல்பான குணம். அந்த உதவி செய்யலைன்னு சொன்னால் வீட்டில் போய் உங்களுக்கு நிம்மதியை தூக்கம் வருது. ஐயோ நம்மகிட்ட வேறு அந்த அம்மா ரூபா கேட்டாங்களே, அந்த ஐயா வேறு கஷ்டப்படுற மாதிரி இருந்துச்சு, நம்மளோட ஒரு வேளை சாப்பாடு கேட்டாங்களே, நம்ம கொடுக்காம போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உறுத்தல் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் யாருக்கெல்லாம் இருந்துச்சோ, நேச்சுரலாக நாங்கள் அப்படி தாங்க இருக்கோம், நான் அப்படி தான் இருப்பேன், என்கிட்ட உதவின்னு கேட்டுட்டு ஒருத்தவங்க நான் செய்யலை, ஒரு சாப்பாட்டுக்கோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்கு செய்யலைன்னா என் மனசு ரொம்ப டிப்ரெஷன் ஆகும் அப்படின்னு நினைக்கிற அன்பு நேயர்கள் கட்டாயமாக கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். இதெல்லாம் ரியாலாக நம்ம வந்து பார்க்குறனால மகராசி அன்பர்கள் நம்ம கூட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய செயல்பாடை பார்க்குறனால உறுதியாக நம்ம என்ன பண்ணுறோம், உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக உறுதியாக சொல்கிறோம்.
இது உங்களுடைய மனம், இது உங்களுடைய செயல்பாடு, அதை மாற்ற முடியாது அப்படிங்கிற ஸ்ட்ராங்காக மாற்றுறதுக்கு முயற்சி எடுத்தால் தோக்குறது நீங்கள் தான், வெற்றி பெறுறது அவங்க தான் அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. ஸோ குடும்ப உறுப்பினர்களுக்காக தன்னை தியாகம் செய்து வாழக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தன்னுடைய லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய விஷயங்களும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களும், முயற்சியில் எல்லா முயற்சிகளிலுமே இனிமே தடையில்லாத வெற்றியும் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கிரகங்கள் கொடுக்குது. அதே போல் மகர ராசி என்பவர்களில் முதல் திருமணம் முடித்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திச்சிட்டோம், நிறைய டிப்ரெஷன் சந்திச்சிட்டோம். இப்போ செகண்ட் மேரேஜாக நல்லா இருக்குமா, செகண்ட் மேரேஜ் பார்க்கலாமா, அதாவது பார்த்துக்கிருக்கேன், அதுக்கான வரன்கள் அமையலை அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கின்ற அன்பார்ந்த மகர ராசி என்பவர்களுக்கு உறுதியாக இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு மட்டுமே இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சியில் வெற்றி வரும். அதே போல் முதல் திருமணத்தில் நிறைய முயற்சிகள் எடுத்துட்டேன், ஃபஸ்ட்டு மேரேஜில் நிறையா ட்ரை பண்ணி பார்த்தேன், வரன் அமையவே மாட்டேங்கி, நான் திருமண வரனுக்காக தேடி இருக்கேன் அப்படின்னு எதிர்பார்க்குற அன்பு மகர ராசி குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு உறுதியாக திருமண பாக்கியம் அமைவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நண்பர்கள் மூலமாக இனிமேல் ஏற்றம் உண்டு, பொருளாதாரத்தில் மாற்றம் உண்டு. இந்த மாதத்தில் முடிஞ்சளவு வந்து பார்த்திங்கன்னா யாரையும் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே வேண்டாம். இவன் நாள் நீங்கள் மற்றவங்களை நம்பி நம்பி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் ஆகி உங்களுடைய உழைப்பை வேர்வையை சிந்திச்சு உழைச்ச உழைப்பை வேஸ்ட் ஆக்குனது போதும். உங்களை நம்பி, உங்களுடைய செயல்பாடை நம்பி, உங்களுடைய தன்னம்பிக்கையை நம்பி மட்டும் நீங்கள் எதையும் செயல்படுத்துங்கள். உறுதியாக உங்களுக்கு கிரகங்கள் அத்தனை விதமான அற்புதங்களை தன்னுடைய அற்புதமான ஒரு பொன்னான பார்வைகள் மூலமாக உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போகிறார். அதற்கான விஷயங்கள் நடைபெற போது நீங்கள் இந்த மாதத்தில் யாருக்கு உதவி செய்தால் மிகப்பெரிய மாற்றம், யாருக்கு உதவி செய்தால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் அடைய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற தன்னுடைய உழைப்பை அதாவது வேர்வை மூலமாக உழைப்பை மூலதனமாக வைத்து வேலை செய்கின்ற நம்முடைய தள்ளுவண்டி மற்றும் வாகனங்களை இயக்கி தன்னுடைய பணிகளை செய்யக்கூடிய அன்பு கூலி தொழிலாளிகளுக்கு உதவி செய்யுங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சளவு ஒரு புதிய ஆடை எடுத்து கொடுங்க. அதுவும் ஒயிட் ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. ஒயிட் ட்ரெஸ் போடுறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க உழைப்பின் காரணமாக அதை போட மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்கள் லைஃப்பும் பிரகாசமாக இருக்கும். ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் உறுதியாக சந்திப்பீங்கிறது கிரக ரீதியான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு 20% அல்லது ஒரு 30% ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது நிதர்சனமான உண்மை.
ஆனால் சில நேயர்கள் என்ன நினச்சிறீங்கன்னா, நம்ம யூடியூப்பில் சொன்னது அத்தனையுமே அப்படியே உங்களுக்கு நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும்போது ஒரு நட்சத்திர அடிப்படையில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேசராசி நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன் பொதுவாக. அப்போ மேசராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் என்ற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போ 3 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொருத்தவங்க பிறந்திருப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் தற்போது வயதுக்கு ஏற்றவாறு தசாபுத்திகள் மாறும். இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரு திசை ஓடலாம், ஒருத்தவங்களுக்கு புதன் திசை ஓடலாம், வயசுக்கு தக்கன தசாபுத்திகள் மாறும். அப்போ ஒரு லக்ன ரீதியாக தான் நம்ம தசாபுத்தியை ஒரு பர்ஃபெக்டாக கணக்கிடுவோம். அப்போ லக்னம், தசாபுத்தி, தற்போது நடக்கின்ற கோச்சார கிரகங்கள் எல்லாமே சேர்ந்தது தான் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எதிர்கால பலன்கள் என்பதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆதரவுகள் அதிகமாகவும் வருது. சில ஒரு அன்பான நேயர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய மேலான கருத்துக்களை கோபமாக வெளிப்படுத்துகிறீங்க. போன வட்டம் இதான் சொன்னீங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்காங்க. ஸோ எதுவுமே நடக்காமல் இருக்காது. குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா 20% ஒரு சேஞ்ச் இருக்கும். பொருளாதாரம் கிடைக்கும்னா அதாவது கையில் ஒத்த ரூபா கூட இல்லாதவங்களுக்கு ஒரு 1000 ரூபா இருந்தால் அது பொருளாதாரம் தானே. ஸோ ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற 1 லட்சம் 2 லட்சங்கிற பொருளாதாரம் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம சொல்கிற பொது பலன்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உறுதியாக ஏற்படணும்னு நானும் வேண்டிக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் நிறைய வச்சுருப்பீங்க, அதை நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் வந்து நம்மளுடைய ஆஃபீஸில் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கட்டாயமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய மேலான கருத்துக்கள், மேலான கேள்விகளை நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதற்கு பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் உங்களுடைய ஆதரவை நம்மளுடைய Bhakthi info சேனல்கள் அனைவரும் மேலும் மேலும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி நம்முடைய ஜோதிடம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை உங்களை போல நல்ல உள்ளங்கள் இன்னும் நிறையவே இருக்காங்க. அவங்களுக்கு இந்த சேனலை வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களும் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் உதவியாக இருக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மேலான நன்றியை தெரிவித்துக்கொண்டு உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி முதல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் உங்கள் லைஃப்பில் வருவதற்கு எல்லாம் வல்ல சிவபெருமானும் தீபாவளிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய முருகப்பெருமானும் உங்களுக்கு அருள் புரிவார் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.